திருச்சிற்ற்றம்பலம் அருள்மிகு அமிர்தலிங்கேஸ்வரப் பெருமான் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு உலகளா தோதக்கரியவன் நிலவுலாவிய நீர் மழிவேணி என் அழகில் சோதி என் அம்பாலத்தாடுவான் மலசிலம்படி வாழ்த்தி வணங்குவாம் கண்களை மூடி கைகளை கோத்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம் மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் திருப்பூர் மாவட்டம் காங்கையம்பட்டம் ஆத்துப்பாளையம் அருள்மிகு அமிர்தலிங்கேஸ்வரப் பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம் அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம் உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன நட்புநிலை எடுத்து தலமரத்துக்கு நீராட்டுகின்றோம் திருநீரும் பூவும் சாத்தி நரும் புகையிட்டு காட்டி சுவையமுதுட்டி பேரொளியால் போற்றுகின்றோம் திருச்சிற்றமு தூயாடை உடுத்துகின்றோம் நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டா என அகத்தாலுண்ணிச் சேவரம்பொருளைப் போற்றி திருநீரணிந்து திர சாதனம் பூண்டு ஐந்தழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனே அடிகாராதிகமோ உருவையும் தாழ்ந்து இரஞ்சுகின்றோம் போற்றியோம் நமஸ்வாய் சிவாய நமாகும் கோபுரத்தை வணங்குகின்றோம் நிலை பெறுமாறு நிதியில் நீவாய் நீவாயின நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை வளைந்தேத்துகின்றோம் கோலமாதிய பணிகள் செய்து முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து படிவீடத்தில் அனைத்தையும் அப்படி செய்கின்றோம் நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற் காவலர்களை நினைந்து ஏறது ஏறி ஏ இந்த என திருவாயில் திறந்து அந்தனன் ஆவதும் வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே எனத் திரையகற்றிப் பேரொடை கொண்டு எல்லாம் வல்லருந்தரும் அமிர்தலிங்கேஸ்வரப் பெருமான் திருக்காட்சியைத் தொழுது வணங்கி மகிழ்கின்றோம் வாய்த்தது நந்தமைக்கு ஈதோர் விரவி என போதொழி நீராஜே சுமந்து கருவறை புகுவாருடன் நாம் போகிறோம் நெருநல் ஆடை அணிகளை களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலரூவி வணங்குகின்றோம் இடக்கைமணி யோசையுடன் திருமஞ்சனம் மூன்று களையம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனிய முதட்டி பேரொழி காட்டி களைய நீர் விட்டுக் கொண்டிருக்கின்றோம் பொடிகள் ஆணைந்து ஐயமுதம் நெய் ஒவ்வொரு திருமிஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டுக் கொண்டிருக்கின்றோம் பால் தயிர் தேன் கரும்புச்சாறு மென்பழ வகைகள் வன்கனி புழிவுகள் இளநீர் சந்தனம் பன்னீர் திருநீர் நிறைவாக எல்லாம் வல்ல அருள்மிகு அமிர்தலிங்கேஸ்வர பெருமானின் தாமரை பொன்விடிதன் மேல் அருள் திருக்குளம் கொண்டு குடிநீர் சுமந்தாட்டுகின்றோம் சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமே தீத்தனை ராடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம் திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம் திருநீர் சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சுற்றுகின்றோம் மணியோசையுடன் வழிபாடு முப்புணர் திருவடிநீர் உச்சி நீர் நீர் நரும்புகை சுடரொடி திருவமுது ஐங்கிழிப் பேரொளி மலர் வழிபாடு போற்று சைத்தும் நடிவரவன் என்றாய் போற்றி புன்னியனே நன்னல் அரியாய் போற்றி ஏற்றுசைக்கும் வான்மேலிருந்தாய் போற்றி என்னாய் இருநூறு பெயராய் போற்றி நாற்றுசிக்கும் விழக்காயன் நாதா போற்றி நான்முகும் மாற்கும் அரியாய் போற்றி காற்று சைக்கும் சிக்கெல்லாம் வித்தே போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி ஈசனடி போற்றி எந்த அடி போற்றி தேசநடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயித்தேன் என்ற நிமிட போற்றி மாய பிறப்பெருக்கும் போற்றி சீரார் விருந்திருனும் தேவ நடி போற்றி ஆராத இன்பம் அருளும் மலைப் போற்றி போற்றி திருச்சிற்றம்பலம் அன்பர்கள் வன்மலதை விடுத்து சொல்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி அருள்முக அமிருதலிங்கேஸ்வரப் பெருமான் திருவடிகள் போற்றி என பூக்களாலே தூவி துதித்து வணங்குகின்றோம் திருமுறை விண்ணப்பம் சம்பந்தரின் திருக்கடை காப்பாகிய தேவாரம் நூத்தி மூன்றாவது பதிகம் இரண்டாம் திருமுறை அம்பர் மாகாலம் குணங்கள் கூறியும் குற்றங்கள் வரவியும் குறைகள் அடி சேர கணங்கள் வாடவும் கண்டவர் வரவமும் கருத்தறிந்ததவர் மேய மணங்குள் பூம்புணல் பும்பொழில் அரிசிலின் வடகரை வருணல் மாகாலம் வணங்கு முள்ளமோடு அணைய வல்லார்களை வல்வினையடையாவே எங்கு மேது மோர் வினியிலர்கேடில இடை வளர் நருங்கொன்றை தங்கு தொங்கலும் தாமமும் கண்ணியும் தாமகிழ்ந்தவர் மேய மங்கு தோய்வொழில் அரிசிலின் வடகரை வருணல் மாகாலம் கங்குளும் பகலும் தொழும் அடியார் காதன்மையுடைய ரேம் மன்மிசை இல்லது வருகுணல் மாகாலத்து இரு ஆகிய சோதியை ஏறம பெருமானை நாறு காழியுள் ஞான சம்பந்தன தமிழ் மாலை கூறுவாரையும் கேட்க வல்லாரையும் குற்றங்கள் குருகாவேம் மணிவாசகரின் திருவாசகம் கூடி கூடி உன்னடியார் குணிப்பார் சிரிப்பார் கழிப்பாரா வாடி வாடி வாடிவடியற்றேன் வற்றல் மரம் போல் நிற்பேனோ ஊடி ஊடியூடி உடையாயொடு கலந்து உள்ளுருகிப் பெருகி நிக்கி ஆடி ஆடி ஆனந்தம் அதுவேயாக அருள் கலந்தே திரு தொண்டர் புராணம் நல்ல கீரை தூய மாபடு அரிசி சிந்த அல்ல ஆள வள்ளார் அமுது செய்தரு அப்பேறு எல்லை இல் தீமகேன் இங்கு எய்திடப் என்று உள்ள இல் அறிவாள் பூட்டி ஊட்டியே அரியலுற்றாய் பன்னிரண்டு திருமுறைகளின் சாரமாக மெய்கண்டார் அருளிய சிவஞான போதம் இலக்கண இயல் பசு இலக்கணம் அந்தக் கரணம் அவற்றின் ஒன்றன்று அவை சந்தித்தது ஆன்மா சகசமளத்துணராது அமைச்சு அரசு ஏய்ப்பே நின்று அஞ்ச வைத்தேம் சதகம் செய்விப்பண் வினைத்தொகை வெம்பவும் வெம்பமும் சேற்பண் உனை உய்விப்பனேல் அச்சுவனாரான்மையும் ஓர்வன் என்றோரைவற்கெதிரே என நோக்கியறிந்ததுயாமை வற்பனவம் நீ அதை மாற்றிடாயே வாழ்க அந்த நேர்வான வேறினம் வீழ்க தண்புணர் வெந்தரும் முங்குக துய கண்ணி கூரன் காண்க அவளந்தானும் உடனே காண்க தென்னாடுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமுதொட்டி பேரொழி காட்டி தொழுது வணங்கி தூணீரு ஏற்கின்றோம் திருக்கோயிலை படம் வந்து அங்கம் அடிதோய வணங்கி அமர்கின்றோம் எல்லாம் வல்ல அறுதரும் அமிர்தலீகேஸ்வரப் பெருமானின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே புலனடக்கம் பொறை அறிவு அருள் வாய்மை தவம் அன்பு கொல்லாமை சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க அருள் புரிய வேண்டுவோம் ஒற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம் வான்முகில் வளாது வெய்க மடிவளம் சுரக்க மன்னர் கோன் முறை செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான்மரே அரங்கல் லோங்க நச்சபம் வேள்வி மல்க மேன்மை கொள் செய்வ நீதி விளங்குக உலகமேளாம் என ஓதித்துதித்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்